அனைவருக்கும் வணக்கம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தல சிறப்புகளை காணலாம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என நமது தமிழ் மக்களின் கொள்கையாகும். மேல் கூறப்பட்ட வரிகளில் நமது நாட்டின் தென் பகுதியில் வாழ்ந்தவர்களின் இறைவன் சிவபெருமான் என உறுதியாகிறது. அந்த சிவபெருமானுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அளவுக்கு பிற பகுதிகளில் கோவில்கள் இருக்குமா என்பது ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. தமிழர்களின் தொன்மைக்கு சாட்சியாகவும் இன்றும் உயிர்ப்போடு இருக்கும் ஒரு நகரம் மதுரை மாநகரம். அந்த மதுரையை அரசாளும் மீனாட்சி அம்மன் வீற்றிருக்கும் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் கோவில் குறித்த சிறப்பு தகவல்களை இங்கு நாம் தெரிந்து கொள்வோம். உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு பல சிறப்பு அம்சங்கள் மற்றும் ஆன்மீக தலமாக விளங்குவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். கலை மற்றும் இலக்கிய வரலாற்று சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் கட்டிடக்கலை மற்றும் கலாச்சாரம் பாரம்பரியத்தின் உருவமாக திகழ்கிறது. ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள், வரலாற்று ஆர்வலர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். ஐயாயிரம் வருடங்களுக்கு மேல் இன்றும் மக்கள் வாழும் உலகின் ஒரு சில நகரங்களில் மதுரை மாநகரம் ஒன்று. மேற்குலக நாட்டின் கலாச்சார மையமாக கிரேக்கத்தின் ஏதென்ஸ் நகரம் போல கிழக்கத்திய நாட்டின் கலாச்சார மையமாக மதுரை மாநகர் இருந்ததால் இதை கிழக்கின் ஏதென்ஸ் நகரம் என அழைக்கின்றனர். மதுரை நகருக்கு ஆலவாய், நான்மாடக்கூடல் போன்ற பல பெயர்கள் இருக்கின்றன. இந்த மிகச்சிறந்த பெருமையை தருவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலாகும். இக்கோயிலின் இறைவனான சிவபெருமான் சொக்கநாதர், சோமசுந்தரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அம்பாள் மீனாட்சி அங்கையர்கண்ணி என அழைக்கப்படுகிறார். பார்வதி தேவியின் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றானது இக்கோவில். கடம்ப மரங்கள் ஒரு காலத்தில் இங்கு அதிகம் காணப்பட்டதால் மதுரைக்கு கடம்ப வனம் என்கிற ஒரு பெயரும் உண்டு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் தல விருட்சமாக கடம்ப மரமே இருக்கின்றது. இக்கோயில் இருக்கும் மதுரை மாநகரம் முற்காலம் முதலே பாண்டிய மன்னர்களின் தலைநகரமாக இருந்து வருகிறது. புராணங்களின்படி குழந்தை பேரில்லாமல் தவித்து வந்த மலையத்துவஜ பாண்டிய மன்னனுக்கு அந்த பார்வதி தேவியே மகளாக பிறந்தாள். அக்குழந்தைக்கு தடாதகை என பெயர் சூட்டி வளர்த்து வந்தார் மலையத்துவஜ பாண்டியன். தடாதகை மங்கையாக வளரும் காலத்தில் போர்க்கலைகளை கற்று பல்வேறு நாடுகளின் மீது போர் தொடுத்து அவற்றை வென்றெடுத்தாள். கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானிடம் போர் புரிய சென்றபோது அவரின் மீது பிரியம் ஏற்பட்டு அவரையே தனது கணவனாக ஏற்க விருப்பம் கொண்டாள். சிவன் பார்வதி திருக்கல்யாணத்தை காண தேவலோகவாசிகள், சித்தர்கள், முனிவர்கள் அனைவரும் கைலையில் திரண்டனர். பிரம்மதேவன் முன்னின்று இத்திருக்கல்யாணத்தை நடத்தி வைத்தார். பாண்டிய மன்னரின் மருமகன் ஆனதால் சிவபெருமானுக்கு சோமசுந்தர பாண்டியன் எனும் பெயர் ஏற்பட்டது. அன்னை பார்வதி மீன் கொடியை கொண்ட பாண்டிய மன்னர் பரம்பரையின் அரசியாக இருப்பதாலும் மீன் எப்படி எந்நேரமும் விழித்திருக்கின்றதோ அப்படி எந்நேரமும் தனது பக்தர்களை துன்பங்களில் இருந்து காத்து அவர்களுக்கு அருள் புரிவதாலும் இங்கு வீற்றிருக்கும் அன்னை மீனாட்சி என அழைக்கப்படுகிறாள். அழகிய சிற்பங்கள், வானுயர்ந்த கோபுரங்கள் கொண்ட இக்கோவில் பதினைஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்திய கோவில்களில் மிகப்பெரிய கோவில்களில் இதுவும் ஒன்று. இங்கு தேவியான மீனாட்சி அம்மனுக்கே முதலில் பூஜைகள் செய்யப்படுகின்றன. இங்கிருக்கும் மீனாட்சி அம்மன் பச்சை பட்டுடுத்தி கையில் கிளியுடன் காட்சி தருகிறாள். சிவபெருமான் இந்த மதுரை நகரில் அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை புரிந்துள்ளார். சிவபெருமானின் ஐந்து சபைகளில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வெள்ளி சபையாக இருக்கிறது. இத்தலத்தில் சிவபெருமான் நடராஜராக பாண்டிய மன்னன் ஒருவருக்கு நடன தரிசனத்தை தந்தபோது அம்மன்னனின் வேண்டுகோளுக்கிணங்க தனது கால் மாற்றி சந்தியா தாண்டவம் எனும் நடனத்தை ஆடி காண்பித்தார். இக்கோயிலில் இருக்கும் குளத்திற்கு பெயர் பொற்றாமரை குளம். சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் தரையில் கீறி இக்குளத்தை உண்டாக்கியதாக தல வரலாறு கூறுகிறது. சிவபெருமான் தன் மீது பக்தி கொண்ட ஒரு நாரைக்கு இந்த பொற்றாமரை குளத்தில் மீன்களோ இன்ன பிற உயிரினங்களோ வாழாது என்று அருளியவாறே இன்றும் அந்த குளத்தில் எந்த ஒரு நீர்வாழ் உயிரினங்களும் இல்லாதிருப்பது அதிசயமாகும். இத்திருத்தலத்தின் சிறப்பு மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் காலத்தில் இக்கோவில் பல முறை சீரமைத்து கட்டப்பட்டு அங்கு பராமரிக்கப்பட்டு வந்தது. பதிமூணாம் நூற்றாண்டில் டில்லியிலிருந்து வந்த துருக்கி வம்ச மன்னர்களின் படையெடுப்பால் மீனாட்சி அம்மன் கோவில் சேதமடைந்தது. அதற்கு பிறகான காலத்தில் மதுரையை கைப்பற்றி ஆட்சி புரிந்த நாயக்க மன்னர்கள் மதுரை மீனாட்சி அம்மனின் கோவிலின் சேதங்களை சீர்படுத்தி மீண்டும் நன்கு கட்டினர். இப்போது இக்கோவிலில் இருக்கும் நான்கு கோபுரங்களும் நாயக்க மன்னர்களால் நன்கு சீர்படுத்தி கட்டப்பட்டவையாகும். நாயக்க மன்னர்களில் திருமலை நாயக்க மன்னர் இக்கோவிலின் இறைவன் மற்றும் இறைவியான மீனாட்சி அம்மனின் தீவிர பக்தராக இருந்தார். இவர் காலத்தில் மீனாட்சி அம்மன் கோவில் நன்கு பராமரிக்கப்பட்டது. இந்த திருமலை நாயக்க மன்னர் தான் மதுரையில் புகழுக்கு மற்றொரு காரணமாக இருக்கும் சித்திரை மாதத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சார்பாக கொண்டாடப்படும் சித்திரை திருநாள் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடும்படி செய்தார். சிற்பக்கலை நயமிக்க இக்கோவிலில் ஏழு ஸ்வரங்களின் ஒலியை எழுப்பும் வகையில் தூண்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இத்தூண்களானது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பார்த்து வியந்து போகும் வகையில் ஆயிரங்கால் மண்டபம் எனும் தூண்கள் உள்ள பகுதியில் இருக்கிறது. உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது. இக்கோவிலில் இருக்கும் முக்குருணி விநாயகர் சந்நிதியில் வழங்கப்படும் திருநீர் பல நோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டதாக பக்தர்களால் கருதப்படுகிறது. நவக்கிரகங்களில் புதன் பகவானுக்குரிய சிறந்த பரிகார தலமாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது. சிவபெருமானே சுந்தரானந்த சித்தர் என்கிற பெயரில் மதுரையில் வாழ்ந்து பிறகு இக்கோவிலில் ஐக்கியமாகி பக்தர்களின் அனைத்து குறைகளையும் தீர்ப்பதாக கூறப்படுகிறது. எல்லா வகையான கோரிக்கைகள் மற்றும் வேண்டுதல்களோடு இங்கு வந்து வழிபடும் பக்தர்கள் அக்கோரிக்கை நிறைவேறியவுடன் மீனாட்சி மற்றும் சுந்தரேஸ்வரருக்கு வஸ்திரம் சாற்றியும் அன்னதானம் செய்தும் தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர். கோவிலின் அமைவிடம் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் மதுரை மாவட்டத்தில் உள்ள மதுரை நகரில் அமைந்துள்ளது. மதுரை மாநகரத்திற்கு செல்ல தமிழகம் மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகளில் இருந்து பேருந்து, ரயில் மற்றும் விமான போக்குவரத்து வசதிகள் இருக்கின்றன. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரை, மாலை நாலு மணி முதல் இரவு பத்து மணி வரை ஆகும். இத்திருத்தலத்தின் முகவரி அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில், மதுரை மாநகரம், மதுரை மாவட்டம் ஆறு ரெண்டு அஞ்சு ஜீரோ ஜீரோ ஒன்று. தொலைபேசி எண் ஜீரோ நாலு அஞ்சு ரெண்டு ரெண்டு மூணு நாலு ஒன்பது எட்டு ஆறு எட்டு. மற்றொரு நம்பர் ஜீரோ நாலு அஞ்சு ரெண்டு ரெண்டு மூணு நாலு நாலு மூணு ஆறு சைபர். மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க பதிவுகளை தொடர்ந்து காண நமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த காணொலியினை தங்களது உறவினர்கள், நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது தமிழர் தலைமுறை ஊடகம்.